மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல புதுசா பார்க்க போறோம்?
வழக்கம் போல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில ஃபர்ஸ்ட் சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு. டெய்லி வந்து ஒரு ஒரு விவகாரம் குறித்து அங்க ரொம்ப தீவிரமா பேச்சுகள் எல்லார்கிட்டயும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொருத்தர் அவங்கவுங்களுக்கு கருத்துக்களை பேசுறாங்க. அதுல வந்துட்டு அமளி ஏற்படுது. ஸோ இரு தரப்புக்கும் இடையே நிறைய விஷயங்கள் வந்து வாக்குவாதமா போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில ஆல்ரெடி ஒரு விஷயம் வந்து நம்ம முதல்வரை பத்தி பேசியிருந்தாங்க. இவர் வந்து அதானியை போயிட்டு நேர்ல சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த விஷயத்தை எடுத்து இன்னைக்கு சட்டசபையில வந்து ரொம்ப ஹாட் டாபிக் டாபிக்கா பேசியிருக்காங்க. ஸோ அப்படி பேசும்போது நம்மளோட முதல்வர் வந்து திட்டவட்டமா அதை சொல்லி அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லா கொடுத்துட்டாரு, நான் மீட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்துட்டு ஒரு பாஜகவுக்கும் பாமகவுக்கும் ஒரு பெரிய பதிலடியா அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம், என்ன நடந்தது?
அதாவது வெளியில வந்து பாத்தீங்கன்னா பாமகவும் பாஜகவும் ஒரு அவதூறான செய்திகளை வந்து பரப்புறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம் ஆமா.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மின் தமிழ்நாடு மின்சாரத்துறையில வந்து அதானியோட ஆதிக்கம் வந்து அதிகமா இருந்துச்சு.
ம் ஆமா.
அவங்க கிட்ட வந்து அதிகமா வந்து இவங்க கொள்முதல் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு மின்துறை வந்து அதிகமா கொள்முதல் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து என்ன பண்ணாங்க, முன் வச்சிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதானியை முதல்வர் சந்தித்ததாகவும் அது ரகசியமா சந்தித்ததாகவும் இந்த மாதிரி பேச்சுகள் வந்து வெளியில வந்து பயங்கரமா அடிபட்டு இருக்கு. இதற்கு வந்து தக்க பதிலடியா ஆஹ் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிலடி கொடுத்துட்டாரு.
ஆமா.
இதுல எங்க தமிழ்நாடு மின்சாரத்துறையில அதானி நிறுவனம் தலையீடு இல்லவே இல்லை, எல்லாமே கரெக்டா தான் நாங்க ஃபாலோ பண்ணியிருந்திருக்கோம். எல்லா ஃபார்மேட்டையும் வந்து பாத்தீங்கன்னா சட்டத்திட்டங்கள் உட்பட்டு தான் இருக்குது கண்டி, எதுவுமே சட்டத்தை நாங்க மீறவே இல்லை.
ம் ம்
அதானி குழுமமும் இதுல வந்து ஆதிக்கத்தை செலுத்தல அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன பண்றாரு, விளக்கம் கொடுத்துட்டாரு. அதுக்கு மாத்திரம் இல்லாம தமிழ்நாடு முதல்வருக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் என்ன பண்ணிருக்க கொடுத்திருக்காரு. ஆனா இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பொய் செய்திகளை வந்து பாஜகவும் பாமகவும் தொடர்ந்து என்ன பண்றாங்க, குரல் கொடுத்துட்டே இருக்காங்க, பொய் செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சட்டசபையில இதற்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாரு, திட்டவட்டமா கிளியர் கட்டகா ஒரு மெசேஜ் ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அதானியை வந்து நான் இது வரைக்கும் நான் சந்திச்சதும் இல்லை, அவரும் வந்து வந்து என்னை சந்திக்கவே இல்லை, அதற்கான வாய்ப்புகள் ஏற்படவே இல்லை. இதை குறித்து நீங்க எதுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து பொய் பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்றீங்க, இந்த அளவுக்கு நான் வந்து டெபினேஷன் நான் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்ன பண்ணி காட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
ம்
அது மாத்திரம் இல்லாம மின்சாரத்துறையில எந்த அளவுக்கு வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பாஜகவும் பாமகவும் தொடர்ந்து என்ன பண்றாங்க, குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அதை குறித்து திட்டவட்டமான விளக்கத்தை வந்து மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி சொல்லிட்டாரு. இருந்த போதும் நீங்க வந்து இந்த மாதிரி பொய் செய்திகளை பரப்புறது வந்து நல்லது இல்ல. அதாவது நானும் அதானியும் வந்து எந்த விதத்திலும் நாங்க சந்திக்கவே இல்லை, அப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்கவே இல்லை, சட்டசபையில நான் வந்து இதை வந்து ஓப்பனாவே சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம் ம்
இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாடாளுமன்றத்துல அதானி விவகாரம் வந்து பயங்கரமா வந்து என்ன பண்ணிட்டு இருக்குன்னா தீப்பிழம்பு விட்டு எரிந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம் ஆமா.
ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, நாடாளுமன்றத்துல முடக்கியிருக்காங்க. அதானி அதானி நிறுவனத்து மேல இருக்கிற முறைகேடுகளை வந்து விசாரிக்கணும், கூட்டுக்குழு ஆய்வு வைக்கணும், கம்பல்சரி அவங்க மேல வந்து என்ன பண்ணணும்னா அந்த அவதூறு அந்த அவங்க பண்ண முறைகேடுகளை எடுத்து விசாரிக்கணும், அதுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு வச்சு நீங்க என்ன பண்ண விசாரிக்கணும்.
ம்
இந்த மாதிரி வந்து பாஜக அரசுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
ஆனா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜகவும் பாஜக கூட்டணியில இருக்கிற பாமகவும் அந்த விஷயங்களை மறைக்கிறதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அதானியை சந்திச்சாரு, தமிழ்நாடு மின்சாரத்துறையில அதானியோட ஆதிக்கம் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தொடர்ந்து வந்து என்ன பண்றாங்கன்னா குற்றச்சாட்டுகளை வந்து என்ன பண்றாங்க பாமகவும் பாஜகவும் முன்வைக்கிறாங்க.
ம் ம்
சோ இந்த விஷயத்தையும் மேற்கோள் காட்டி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, நாடாளுமன்றத்துல எந்த அளவுக்கு வந்து எங்களுடைய தலைமையிலான இந்தியா கூட்டணி அம எம்பிக்கள் வந்து எந்த அளவு நாடாளுமன்றத்தை முடக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனா இதை குறித்து நீங்க இது வரைக்கும் ஒரு கேள்வி கூட நீங்க எழுப்பவில்லை.
ம்
அந்த அளவுக்கு உங்களுக்கு தமிழ்நாடு மேல, தமிழ்நாடு மின்சாரத்துறை மேல உங்களுக்கு அக்கறை இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒட்டுமொத்தமா வந்து அதானி குழுமம் தானே காரணம். நீங்க ஏன் அவங்கள டார்கெட் பண்ணல?
ம் ஆமா.
ஏன்னா நியாயமான ஒரு கேள்வி தானே. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே நம்மளுக்கு வந்து என்னன்னா அதானி நிறுவனம் இந்த அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு. சோ இதுக்கு சப்போர்ட்டிங் பண்றவா கார்பரேட்டுக்கு ஆதரவா இருக்கிற மத்திய அரசாங்கத்துல பிஜேபி அரசு வந்து இது வரைக்கும் கண்டிச்சு வந்து பாமக எந்த எந்த அளவுக்கு குரல் கொடுக்கவே இல்லையே, அதானி விவகாரத்தை வந்து நாடாளுமன்றத்துல எடுத்து பேசுங்கன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு எதுவுமே குரல் கொடுக்கவே இல்லையே, நீங்க எந்த வித அழுத்தமும் கொடுக்கவே இல்லையே அப்படின்றத எல்லாருக்குமே வந்து பொதுவெளியில வந்து பா பார்வையா இருக்கு.
ம்
ஏன்னா வந்து இது நியாயமான ஒரு கொஸ்டின் தான் இருக்கு. சோ இந்த விவகாரத்தெல்லாம் மேற்கொள்ள காட்டி நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாமகவும் பாஜகவும் தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா அதானி மேல இருக்கிற குற்றச்சாட்டுகளை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி வெளியில போய் பிரச்சாரங்களை வந்து மேற்கொள்றாங்க.
ம்
சோ இதற்கு நான் திட்ட தெளிவா நான் என்ன பண்ணிட்டேன், பதில சொல்லிட்டேன். என்னுடைய துறை சார்ந்த அமைச்சர்களும் வந்து என்ன பண்றாரு, பதில சொல்லிட்டாரு.
ம்
இதுக்கப்புறமும் வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்க, அதானி விவகாரத்தை வந்து எடுத்துட்டு வந்து நீங்க பொது வெளியில போய் பிரச்சாரம் பண்ணாதீங்க. முடிஞ்சா நீங்க என்ன பண்றீங்க, அதானிக்கு வந்து சம்பந்தப்பட்ட முறைகேடுகள் வழக்கு நிறைய இருக்கு, அதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, எடுத்து வழக்கு நடத்தணும், நாடாளுமன்றத்தில் குறித்து விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க தலைமையிலான உங்க கூட்டணி கட்சி தலைமையிலான பாஜக அரசு நீங்க என்ன பண்ணுங்க, அழுத்தம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்
என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதாவது இந்த விவகாரத்துக்காக இங்க ஒரு பக்கம் வந்து போர் நடந்துகிட்டு இருக்கு. சோ இதே மாதிரி ப- நாடாளுமன்றத்திலுமே வந்துட்டு இதுக்கான போர் நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா அங்க வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து நூதன முறையில, அதாவது மஞ்சப்பை மாட்டிக்கிட்டு நூதன முறையில அவங்களுக்கு எதிராக போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ பார்க்கலாம் கூடிய சீக்கிரம் அதானி மோடி இவங்களோட விவகாரம் எங்க போய் முடிய போகுது, இதுக்கான நடவடிக்கைகள் என்ன, மக்கள் இவங்களுக்கு என்ன பாடம் புகட்ட போறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, வழக்கறிஞர் கீதா இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து அப்பவே சொன்னேன் மோடி வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கேட்கல. அந்த முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு மார்க் வாங்கினாலும் வந்து இன்ஜினியரா வச்சு நீங்க எப்படி வந்து ஒரு வேலையை பார்க்க முடியும், எப்படி வந்து ஒரு இயற்கை சீற்றத்தை தடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஏதோ கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்களா, அது என்ன விஷயம்?
ஆமா, ஜெயலலிதாவோட தோழியுமான பிரபலமான வழக்கறிஞர் கீதா அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த மெசேஜ் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய பிரபலங்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பேரழிவு இருக்கு அப்படின்றத கணிச்சிருக்காங்க.
ஆமா. ம்
உதாரணத்துக்கு ஆஹ் நடிகர் அனுமோகன் அவர்லாம் என்ன சொன்னாருன்னா, ஆஹ் முக்கடல் வந்து பொங்கும், ஆஹ் பாதி வந்து என்ன பண்ணோம் மூழ்கி வந்தது, இலங்கையே மூழ்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு.
ம் ம்.
நிலச்சரிவுகள் பேரது இயற்கை இதுவெல்லாம் வந்து என்ன பண்றதுக்கு நிறையவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஆஹ் அதுவும் ஒரு ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு வருது அப்படின்ற மாதிரி சிந்திக்க வைக்குது. ஸோ அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கறிஞர் கீதா அவங்க இருக்காங்களா, அவங்க என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி வந்து பிரதமரா வரக்கூடாது, நான் எந்த அளவுக்கு வந்து அழுத்தம் திருத்தமா சொன்னேன், அவர் வந்தா இந்தியாவே அழியும் அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
ம். ம். ம்.
அதுல ஒரு பங்காதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாநிலங்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மணிப்பூர் அழிஞ்சிட்டு இருக்கு, அப்புறம் தெலுங்கானா, ஆந்திரா, வயநாடுல வந்து கேரளா வயநாடு நிலச்சரிவு, நம்ம தமிழ்நாட்டுல திருவண்ணாமலையில இந்த மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கு.
ம். ஆமா. ம். நிலச்சரிவு. ஆமா. ம்.
இயற்கை பேரழிவுகள் வந்து தொடர்ந்து வந்து தென் மாநிலங்கள்ல வந்து என்ன பண்றது நடந்துகிட்டு தான் இருக்கு. வட மாவட்டங்களையும் வந்து என்ன பண்றாங்க, ஒரு சில மாநிலங்கள்ல வந்து பேரழிவுகள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து பிரதமரா வரக்கூடாது, அது மோடி வந்து பிரதமரா வரக்கூடாதுன்னு நான் அன்னைக்கே சொன்னேன். ஏன்னா மே மாசம் எலெக்ஷன் வந்து நடத்துனாங்களா, அதுல இருந்து பாத்தீங்கன்னா இனி வரைக்கும் டேட்ல அப் டு டேட் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதெல்லாம் வந்து அந்த மாநிலங்கள் லிஸ்ட் எல்லாம் கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் நம்ம கணிச்சு பார்த்தா ஒருவேளை வந்து பிரதமரா மோடி வந்ததுனால தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குதோ அப்படின்ற மாதிரி சிந்திக்க வைக்குது வழக்கறிஞர் கீதா சொன்னது.
ம். ம்.
ஸோ அந்த விவகாரத்துலதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கைகளை வந்து நாங்க என்ன பண்றோம், அதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம அவங்க ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்காங்க, இயற்கை பேரழிவை வந்து யாராலையுமே தடுக்க முடியாது.
ஆமா.
இயற்கை வந்து நினைச்சிச்சுன்னா அது வந்து யாரால எப்பேற்பட்ட, ஏன்னா அமெரிக்கா எப்பேற்பட்ட வல்லரசு நாடு, அங்க வந்து நிலநடுக்கம் வந்தது, என்ன பண்ணாங்க, ஒன்னும் பண்ண முடியாதுல.
ம். ஆமா. ம். ம்.
அப்புறம் எரிமலை வெடிச்சது, என்ன பண்ணாங்க, ஒன்னும் பண்ண முடியல. எவ்வளோ நீங்க வந்து டெக்னாலஜி வச்சிருந்தாலும் இயற்கை பேரிடரை வந்து நீங்க வந்து என்ன பண்ண முடியாது, தடுக்கவே முடியாது.
ம்.
அது எப்ப எப்படி வேணாலும் வெடிக்கலாம், எப்ப எப்படி வேணாலும் அது என்ன பண்ணலாம், இயற்கை பாதிப்புகள் வரலாம்.
ம்.
ஆனா வந்து நம்ம அரசாங்கம் வந்து என்ன பண்ணாங்கன்னா முப்பத்தஞ்சு மார்க் நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்த இன்ஜினியரை வந்து நீங்க என்னதான் வந்து ஆஹ் நீங்க ஒர்க் டெக்னாலஜி வைஸா நீங்க வந்து என்ன பண்ண ஒர்க் பண்ணாலும் இயற்கை பேரழிவு வந்து நம்ம மாற்றவே முடியாது. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஸோ ஆனா இயற்கை பேரழிவுகள் வந்து இன்னும் அதிகமா இருக்கும். அவங்க மெயினா என்ன சொல்றாங்கன்னா, பிரதமரா மோடி வந்து தாங்க பிரச்சனையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் வந்து என்ன பண்ணேன், எச்சரிச்சேன், யாருமே வந்து என்ன பண்ணல, நீங்க சரியா வந்து என்ன பண்ணல, காது கொடுத்து கேட்கல.
ம்.
சோ இன்னைக்கு வந்து பிரதமரா மோடி வந்துட்டாரு, அதனால வந்து இந்த அளவுக்கு வந்து பேரழிவுகள் இருக்கு, இன்னமும் பேரழிவுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க போற போக்குல ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து பூதாகாரமா வந்து என்ன பண்றதுக்கு பரவி இருக்கு.
ம்.
ஒருவேளை பிரதமரா மோடி வந்ததுனாலதான் இத்தனை பேரழிவுகளும் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி சிந்திக்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு விஷயம் நீங்க நம்ம சொன்னா, தென் மாநிலங்கள்ல பாஜக அரசு இல்லாத மாநிலங்கள், அதாவது இப்போ வந்து நீங்க ஆந்திரால வந்து பாஜக அரசு இருக்கு, ஆந்திரா விட்டுருங்க, அதை தவிர்த்து மற்ற மாநிலங்கள் கர்நாடகாவா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், ஆஹ் தெலுங்கானாவா இருக்கட்டும், நம்ம மாநில தமிழ்நாடா இருக்கட்டும், இந்த மாதிரி இயற்கை பேரழிவுகளுக்கு நிதி ஒதுக்குனாங்களா ஒதுக்கவே இல்லை, இன்னி வரைக்கும் ஒதுக்கவே இல்லை.
ம். தமிழ்நாடு. ம்.
இப்ப நம்மளுக்கு பெஞ்சால் புயல் வந்து என்ன பண்ணுச்சு, ஒரு பெரிய கோர தாண்டவம் ஆடிட்டு போயிடுச்சு.
ம். ஆமா.
அப்ப கூட உடனடி நிவாரணமா ரெண்டாயிரம் கோடி நீங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது கூட அதுக்கு அவங்க வந்து செய்யாத தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி தான் என்ன பண்ணாங்க, ரிலீஸ் பண்ணாங்க.
ம். ம்.
அதுவும் வந்து நமக்கு சேர வேண்டியது வருடாந்திரத்துல தேசிய பேரிடர் மேலாண்மை நிதின்னு ஒண்ணு ஒதுக்குவாங்க, அதுதான் வந்து இதை கண்டி இவங்க எக்ஸ்ட்ரா வந்து இயற்கை பேரிடருக்கு கொடுத்தாங்கன்னா இல்லவே இல்லை.
ம். ம். இல்ல.
சோ நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியும் கம்மியா தான் கொடுத்துருக்காங்களே கண்டி இவங்க வந்து முழுமையா கொடுக்குறாங்களா?
ம்.
இல்ல இல்லை. சோ பிரதமர் மோடி தலைமையிலான அரசு வந்து தொடர்ந்து தென் மாநிலங்கள்ல பாஜக இல்லாத அரசுகளை வந்து வஞ்சிக்குது அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஒருவேளை வழக்கறிஞர் கீதா சொல்ற மாதிரி ஆஹ் பிரதமரா மோடி வந்ததுனாலதான் இத்தனை பேரழிவுக்கு காரணமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி சிந்திக்க தோணுது. என்ன நடக்குது பார்க்கலாம் பொறுத்திருந்து.
ஸோ ஒருவேளை அவங்க சொல்ற கருத்துப்படி பார்க்கும்போது மோடியோட ராசி, கிரகங்கள், நட்சத்திரங்கள் இதெல்லாம் வந்து நாட்டையே உலுக்குதோ என்னவோ தெரியல. ஸோ நம்ம அதை பத்தி டீப்பா அதுக்குள்ள போக விரும்பல. நம்ம தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ முக்கியமா அதிமுக வந்து ஒரு என்ன சொல்றது, இதுவா அதுவான்னு இழுத்துக்கிட்டு இருக்கு, இழுப்பறி வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்போ வந்து eps அண்ட் ops ரெண்டு பேருக்குமே அந்த கட்சி போறதுல, அந்த சின்னம் போறதுல சட்ட சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன விஷயம், என்ன பிரச்சனை?
ஆமா, கூடிய விரைவில் வந்து அதிமுகவுடைய எம்ஜிஆர் கொண்டு வந்த சின்னமான இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது.
ம். அதிகம். ம்.
என்னன்னா இங்க வந்து சட்ட சிக்கல் தான்.
ம்.
ஏன்னா கடந்த நாட்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆஹ் இரட்டை இலை சின்னம் ஒதுக்குவது தொடர்பா வந்து ஓபிஎஸ் ஓட கருத்து மிக முக்கியமானது. அதனால ஓபிஎஸ் இது வந்து என்ன பண்ணணும், இந்த சின்ன விவகாரத்துல வந்து தீர்ப்பு வழங்குறீங்கன்னா ஓபிஎஸ் தரப்பு நியாயத்தையும் கருத்தையும் என்ன பண்ணணும் கேட்கணும் அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து இந்த வழக்கை வந்து சூரியமூர்த்தின்றவர் வந்து என்ன பண்ணாரு, அப்பீல் பண்ணாரு.
ம். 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 ஆமா. ம்.
அதுக்கான வழக்குகள் தான் வந்து என்ன பண்ணாரு, நான்கு வாரத்துக்குள்ள முடிக்கணும்.
ம்.
இப்போ வந்து தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்குன்னா வருகிற பத்தொன்பதாம் தேதி சூரியமூர்த்தியும் ஓபிஎஸ் என்ன பண்ணணும், தன்னுடைய வாதத்தை வந்து முன்வைக்கணும்.
ம்.
அது மாத்திரம் இல்ல எழுத்துப்பூர்வமாவும் வந்து என்ன பண்ணணும் முன்வைக்கணும். eps தலைமை வந்து ஆல்ரெடி வந்து அவருக்கு வந்து கட்சி வந்து அலாட் ஆயிருச்சு, கட்சி அவர் கைட்ட போயிருச்சு அப்படின்னு இருந்தாலும் சில வழக்குகள் வந்து உரிமை நீதிமன்றத்துல சில வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு. அந்த ஒரு வழக்கு தான் ஆஹ் ஒரு இரட்டை இலை சின்னம் யாருக்கு போகணும்.
ம்.
ஏன்னா வந்து ஒரு பக்கம் ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ இப்படின்ற போயிட்டு இருக்கும்போது சின்னத்தை யாருங்க வச்சு இது பண்ணுவான், அந்த விவகாரம் தான் இப்போ வந்து eps வந்து ஒரு பெரிய தலைவலியா இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இந்த விவகாரத்துல இரட்டை இலை சின்னம் கண்டிப்பா வந்து முடக்கப்படுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க, யாருக்குமே இரட்டை இலை சின்னம் கிடைக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா இரட்டை இலை சின்னம் இருந்தா போதும்பா, நம்மளுக்கு வந்து என்ன பண்ணோம் ஆஹ் எதிர்கட்சியா கூட வந்து என்ன பண்ணிடலாம், அம அமர்ந்துடலாம், பெரும்பாலான ஒரு வாக்கு வங்கி வந்து நம்ம என்ன பண்ணலாம் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு நம்பிக்கை.
வந்துரும். ஆமா. ம்.
ஏன்னா ஆஹ் சின்னன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கட்சிக்கு வந்து சின்னன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது, வெளிநாட்டுல ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது கூட தன்னுடைய சின்னத்தினால வந்து என்ன பண்ணாரு, வின் பண்ணாரு.
ஆமா. ம்.
அந்த இரட்டை இலை சின்னன்றது வந்து ரொம்பவே அதிமுகவுக்கு வந்து பிராண்ட் அப்படின்னு சொல்ல சொல்லலாம்.
ம். பிராண்ட். ஆமா.
ஏன்னா நிறைய இப்போ இப்போ நம்ம சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா கிராமங்கள் பகுதியில பாத்தீங்கன்னா நம்ம பாட்டிகள் தாத்தாக்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இரட்டை இலை சின்னத்துக்காகவே என்ன பண்ணுவாங்க ஓட்டு போடுவாங்க.
ம். ஓட்டு போடுவோம்.
யார் நிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெருசு இல்ல, சின்ன என்ன சின்னம் இரட்டை இலை சின்னமா போய் என்ன பண்ணுவாங்க.
ம். ம். ஆமா.
ஏன்னா எம்ஜிஆர் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த சின்னத்தை வந்து என்ன பண்ணாரு, மக்கள் மத்தியில வந்து என்ன பண்ணாரு, பிரபலப்படுத்தினார்.
ம். ம்.
சோ இந்த சின்னம் வந்து இப்ப அதிமுக கைக்கு கிடைக்குமா, எடப்பாடி பழனிசாமி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் வந்து சிக்கலா தான் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து சர்க்கிளை சந்திச்சிருக்காரு eps.
ம். ஆமா.
இதுல இன்னொரு விவகாரம் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் விமர்சகர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை வந்து eps பாஜகவுக்கு பக்கம் சாயிற மாதிரி இருந்தா வழக்குகள் அவருக்கு சாதகமா வருதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஒருவேளை பாஜக அவர் எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வழக்குகளை சரிவுகளை தான் சந்திக்க வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த வழக்குகள்லாம் பாத்தீங்கன்னா eps ops பக்கம் நியாயமாவே இருந்த மாதிரி தான் எல்லாருக்குமே ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு.
ஆமா, பாசிட்டிவா வந்தது.
அதாவது கட்சியை தாண்டி பொதுமக்கள் மத்தியில வந்து என்னன்னா ops பக்கம் நியாயம் இருக்குப்பா அப்படின்றது மாதிரி தான் எல்லாருக்குமே தோணுச்சு.
ம்.
ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா eps பக்கம் அதிமுக கட்சி போகுது, அந்த பொதுக்குழு செல்லும், அவரு வந்து பொதுக்குழு கூட்டம் வந்து அந்த பொதுக்குழு தீர்மானங்கள்லாம் செல்லும் அப்படின்ற மாதிரி அவருக்கு சாதகமா போச்சு.
ம். ம். ஆமா.
ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சர்க்கிளா வந்தது. ஆனா இருந்தாலும் அவருடைய தொடர் நம்பிக்கை வந்து வழக்கு வழக்கு போட்டுட்டே இருந்தாரு.
ம்.
இப்போ இந்த இரட்டை இலை சின்னத்துல வந்து இபிஎஸ்க்கு கொஞ்சம் சறுக்கலும் ஓபிஎஸ்க்கு கொஞ்சம் கை தூக்கலும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். ம்.
ஸோ இந்த விவகாரத்துல வந்து பத்தொன்பதாம் தேதி இவங்க வாதங்களை முன்வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் இந்த இரட்டை இலை சின்ன வழக்குல வந்து எந்த மாதிரி ஒரு முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூகிக்கும் பொழுது கண்டிப்பா அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு eps பக்கமும் கொடுக்க மாட்டாங்க, ops பக்கமும் கொடுக்க மாட்டாங்க, ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அந்த இரட்டை இலை சின்னம் வந்து முடக்கப்படும்.
ம்.
எல்லா வழக்குகளும் முடிஞ்சிட்ட பிறகு இந்த இரட்டை இலை சின்னம் யாருக்கு போகும் அப்படி அந்த அந்த சமயில தான் இந்த இரட்டை இலை சின்னம் யாருக்கு போதும் அப்படி கொடுப்பாங்க. அது வரைக்கும் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும். அப்படி ஒரு வேளை இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டுச்சுன்னா இபிஎஸ் ஓட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி சிந்திச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அரசியல் கட்சி விமர்சகர்களும் சரி மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து என்ன பண்ணாங்கன்னா சொல்றாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா ops வந்து சுயேட்சையா நின்று நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையா நின்று இரண்டாம் இடத்துக்கு வருகிற வாக்குகளை வந்து என்ன பண்ணாரு, பெற்றாரு.
ம்.
இப்போ ஒரு பலாப்பழ சின்னத்தை வந்து என்ன பண்ணாரு, முன் வச்சு, ஏன்னா சுயேட்சையான சின்னம் ஆஹ் மக்கள் இடத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து குறுகிய காலத்துல வந்து கொண்டு போய் சேர்த்து இரண்டாம் இடத்துக்கு வந்தார்.
ம். ம். ம்.
ஆனா இரட்டை இலை சின்னம் இருந்தும் ஒரு சில இடங்கள்ல வந்து டெபாசிட் இழந்தாங்க, இரண்டாம் இடத்துக்கு வராம மூன்றாம் நான்காம் இடத்துக்கு போனாங்க eps.
ஆமா. ம்.
சோ இப்ப இந்த சின்னமும் இல்லை அப்படின்னா eps காணாம போயிருவாருப்பா அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க.
ம். ம்.
என்ன நடக்க போகுது? தேர்தல் ஆணையம் வந்து சின்னத்தை முடப்பாங்களா, இல்ல eps பக்கம் கொடுத்துருவாங்களா, இல்ல ops பக்கம் கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நான் இருந்தாலும் ops வந்து இந்த விவகாரத்தை வந்து கொஞ்சம் எனக்கு பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு சுழன்று இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். eps கொஞ்சம் சோர்ந்து போய் உக்காந்து இருக்காரு. ஏன்னா வந்து நிர்வாகிகள் மத்தியில அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கல. அது இப்போ சின்னமா போயிருச்சு அப்படின்னு சொன்னா அவர் நிலைமை என்னதான் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஸோ மக்களோட ஒரு பெ- ஒரு பெரிய எதிர்பார்ப்பே வந்து அதிமுக இரட்டை இலை வந்து புதுசா வந்து வளருமா அப்படின்றது தான் ஒரு எல்லாருமே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் அது யார்கிட்ட போய் வளர போகுது, இல்லாட்டி புதுசா ஏதாவது வரப்போகுதா அப்படின்றதே நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அஹ், மோடி வந்து விஸ்வகர்மா திட்டம்னு சொல்லி ஒண்ணு அறிமுகப்படுத்தியிருந்தாரு. ஸோ அதே தான் வந்து நம்ம முதல்வர் அதை பேரை மாத்தி நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு சொல்லி நீங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அண்ணாமலை விமர்சிச்சிருந்தார். ரெண்டுமே ஒண்ணுதான் சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு தெரியும் நமக்கு அவர் என்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு, அதோட உள்நோக்கங்கள் என்ன அப்படின்றது. சோ அது என்ன விஷயம் அண்ணாமலை பேசுனது?
ஆமா, ஃபேக்ட் செக் வந்து என்ன பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசு.
ம். ம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து என்னன்னா தொடர்ந்து வந்து உண்மைக்கு மாறான விஷயங்களை சொல்லுவாரு, பொய்களை சொல்லுவாரு அப்படின்றது இந்த விவகாரத்துல வந்து தொடர்ந்து அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, மேற்கோள் காட்டிட்டே இருக்காரு.
ம். ஆமா. ம். ம்.
என்னதான் லண்டனுக்கு போயிட்டு அவர் வந்து அரசியல் படிப்பு படித்துட்டு வந்தாலும் இன்னும் அவருக்கு அரசியல் ஞானம் வரல, இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல.
ம். இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல. ஆமா.
போயிட்டு லண்டனுக்கு போய் சுத்தி பார்க்க போயிருக்காரு அவரு, அரசியல் படிப்பு படிக்கிறதுக்கெல்லாம் போல.
ம். ம். ம்.
விஸ்வகர்மா என்ன விவகாரம் சொல்லுது, கலைஞர் கைவினை திட்டம் என்ன விவகாரம் சொல்லுன்றது ரெண்டுத்தையும் அவர் அனலைஸ் பண்ணவே இல்லை.
ம். ம். ஆமா.
ரெண்டுத்துக்குள்ள வேற்றுமைகள் ஒற்றுமைகளே அவருக்கு இன்னும் தெரியவே இல்லை. அது தெரியாமையே வந்து என்ன சொல்றாருன்னா, விஸ்வகர்மா மேல ஸ்டிக்கரை ஒட்டி கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்றத அவர் வந்து பொய் பிரச்சாரம் பண்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
இதுக்கு அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரு மீம்ஸ் கூட வந்து என்ன பண்ணிருக்காரு, காமெடியா சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரு அரசியல் தலைவர்னு சொல்லிக்கிறாரு, அரசியல் படிப்பு படிக்கிறது வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி வரைக்கும் போய் படிச்சுட்டு வந்த ஒரு அரசியல் தலைவர் வந்து இந்த அளவுக்கு வந்து ஆஹ் ஒரு உண்மை இல்லாம பொய்யான விஷயங்களை வந்து பரப்புறாரா அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம்.
ஆமா.
உண்மையிலேயே வந்து விஸ்வகர்மா திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து என்னன்னா ஒரு சில இது வச்சிருக்காங்க, டேர்ம் அண்ட் கண்டிஷன் வச்சிருக்காங்க.
ஆமா.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஸ்வகர்மா திட்டத்துல நீங்க அப்ளை பண்றீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வயசு இருந்திருக்கணும்.
ம்.
ஆனா பதினெட்டு வயசு வந்திருக்க முடியாது, அதுக்கு முன்னாடியே உங்க குலத்தொழில், உங்க குடும்ப தொழில் ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு உங்க அப்பா வந்து ஆஹ் என்ன சொல்லுவாங்க, அந்த பானைலாம் செய்வாங்கல்ல, பானை அந்த அந்த கைவினை பொருட்கள்லாம் செய்வாங்கல்ல, அது செஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ம்.
நீங்க விஸ்வகர்மால வந்து ஒரு திட்டத்தை வந்து என்ன பண்ணுவீங்க, லோன் வாங்குறதுக்காக என்ன பண்றாங்க, அப்ளை பண்ணீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆயிருக்கணும்.
ம். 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 ம்.
பதினெட்டு வயசு ஆயிருந்தா தான் இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் புரிஞ்சு.
ஆமா.
அது மாத்திரம் இல்ல, நீங்க பதினெட்டு வயசு அப்ளை பண்றீங்களா, அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிருக்கணும், அந்த பானை செய்யறது வந்து நீங்க என்ன பண்ணணும், கத்துக்கின்னு வந்திருக்கணும்.
ம். ம்.
ஸோ இந்த விவகாரம்லாம் இருக்குது. அது மாத்திரம் இல்லாம உங்க குடும்ப தொழிலை மட்டும் தான் நீங்க செய்யணும். இப்ப நீங்க பானை தொழில் பானை செய்வீங்கன்னா பானை செய்யற தொழில் மட்டும் தான் செய்யணும்.
ம்.
திடீர்னு நான் வந்து என்ன பண்ண போறேன், நெசவு வேலைக்கு போக போறேன், நான் வந்து என்ன பண்ண போறேன், தச்சு வேலைக்கு போக போறேன்னா அப்படின்னா போகக்கூடாது.
ம். ம்.
இதுதான் விஸ்வகர்மா சொல்றது.
ம்.
ஆனா நம்ம தமிழ்நாடு அரசு கலைஞர் கைவினை திட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசு ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க அந்த தொழிலை கத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க படிப்பறிவு அப்படின்றது ஒண்ணு இல்லை, கல்வி ஞானத்தை நீங்க பெற முடியாது.
ம். ம். ஆமா. ஆமா. கல்வி பாதிக்கும்.
ஏன்னா உங்களுடைய போக்கஸ் எல்லாமே என்ன அந்த தொழிலை கத்துக்கிறதுக்காகவே இருக்க முடியும், படிப்பை நீங்க விட்டுறீங்க.
ம். ம். ம்.
ஆனா தமிழ்நாடு அரசு கலைஞர் கைவினை திட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு அந்த விஷயத்துல வந்து கலைஞர் கைவினை திட்டத்துல லோன் அப்ளை பண்றீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கணும்.
ம்.
அது மாத்திரம் இல்லாம கல்வி நீங்க பெற்றிருந்து இந்த தொழிலை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணுவீங்க, டெக்னாலஜி வைஸா கல்வி உங்க கல்வியை படிப்பை வச்சு நீ எந்த அளவுக்கு நீங்க டெவலப் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுது.
ம். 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 ம்.
குறிப்பிட்ட ஒரு இருபத்தஞ்சு கைத்தொழிலை வந்து நீங்க வந்து இந்த விஷயத்துல வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பானை செய்யறது மட்டும் தான் இல்ல, இப்போ உங்களுக்கு வந்து தையல் மிஷின் தெரியும், தையல் தெரியும், தையல் இது பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இல்ல எனக்கு வந்து என்ன பண்ணனா ஹேண்ட்மேடு எதுனா பண்ண தெரியும் அப்படின்னா ஹேண்ட்மேட் பண்ணிக்கலாம். உங்க குடும்ப தொழில் தான் பண்ணணும்னு இல்லை, எங்க குடும்ப தொழிலாம் பண்ணலாம், அவங்க குடும்ப தொழிலாம் பண்ணலாம், எல்லார் குடும்ப தொழிலாம் பண்ணலாம், மிக்ஸ் பண்ணி பண்ணலாம்.
ம். ம். ஆமா.
ஆனா விஸ்வகர்மா என்ன சொல்றதுன்னா குடும்ப தொழில்னா குடும்ப தொழில் மட்டும் தான் பண்ணணும்.
ம்.
இதனால வந்து என்ன பண்றாங்க, ஆமா முன்னேறக்கூடாது, ஆமா முன்னேறக்கூடாது, கல்வியை வச்சுக்கிட்டு இதை வந்து என்ன பண்ண டெவலப் பண்ணக்கூடாது.
அப்ப யாரும் படிச்சுட்டு முன்னேறக்கூடாதுன்னு யோ ஆமா மோடி நினைக்கிறாரு. ம்.
இதுதான் விஸ்வகர்மா சொல்றது.
ஆ.
ஆனா கலைஞர் கைவினை திட்டம் வந்து என்ன சொல்றதுன்னா, நீங்க படிக்கலாம், பதினெட்டு வயசுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணலாம், படிச்சுட்டு, ஏன்னா முப்பத்தஞ்சு வயசுல தான் நீங்க என்ன பண்ணணும், அப்ளை பண்ணணும்.
ம். ம். ஆமா.
அப்போ உங்களுக்கு வந்து அந்த படிக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு.
ம்.
பதினெட்டு வயசு அப்படின்னும் போது சுருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து இப்ப முப்பத்தஞ்சு வயசு இருக்குன்னு நீங்க படிச்சுட்டு ஒருவேளை வந்து நீங்க பானை செய்தியில வந்து இப்ப இருக்கிற டெக்னாலஜிக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி படிப்பை யூஸ் பண்ணி அதை டெவலப் பண்ணணுமோ அதை கூட நீங்க என்ன பண்ணலாம், இதுல யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
சோ கலைஞருடைய கைவினை திட்டத்துக்கும் விஸ்வகர்மா திட்டத்துக்கும் இதுதான் வித்தியாசம்.
ம். ம்.
ஆனா இந்த பேசிக் ஒரு நாலேஜ் கூட இல்லாம அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா, விஸ்வகர்மா மேல ஸ்டிக்கரை ஒட்டி கலைஞர் கைவினை திட்டம்னு வந்து என்ன பண்ணுது, தமிழ்நாடு வந்து பெருமை சேர்த்துக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம். ம்.
உண்மையிலேயே இதை கேட்கும் போது ரொம்ப சிரிப்பா தான் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து விஸ்வகர்மா திட்டத்தை வந்து வானதி சீனிவாசன் அக்கா எந்த அளவுக்கு பொங்குனாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க சொல்றது என்னன்னா, குடும்ப தொழில்னா குடும்ப தொழில் மட்டும் தான் பண்ணணும்.
ஆமா.
நீங்க வந்து தச்சு வேலை செய்யலாம், தச்சு வேலை செய்ய மட்டும் தான் செய்யணும்.
ம்.
மற்றபடி நீங்க என்ன பண்ணுவ, டைலருக்கெல்லாம் போகக்கூடாது, நெசவாளத்துக்கெல்லாம் போகக்கூடாது, கொஞ்சம் முன்னேறிடக்கூடாது.
ம். கொஞ்சம் முன்னேறிடக்கூடாது, படிச்சிடக்கூடாது.
உனக்கு அதுன்னா அதுதான் உங்க குடும்ப தொழில் எதுவோ அதுதான் நீங்க செய்யணும்.
ம். ம்.
மத்தவங்க குடும்ப தொழிலுக்கு வந்து நீங்க வரக்கூடாது. இங்க வந்து இந்த வகுப்பு வாதத்தை வந்து என்ன பண்றாங்க, சுருக்கிறாங்க.
ம்.
ஆனா கலைஞர் கைவினை திட்டத்துல அப்படி இல்லை.
ம்.
அந்தந்த வகுப்பு வாதமே இங்க இல்லை, எல்லாருக்கும் எல்லாமே சமம் அப்படின்ற மாதிரி தான் திராவிட மாடல் அரசு வந்து என்ன பண்ணுது, தொடர்ந்து வந்து செயல்பட்டு இருக்காங்க.
ம்.
சோ அதை ஒரு ஊக்குவிக்கிறதுக்காகத்தான் எதுக்கு நாங்க வந்து விஸ்வகர்மா திட்டத்தை எடுத்துக்கணும், கலைஞர் கைவினை திட்டத்தை நாங்க கொடுக்குறோம், எல்லாருக்கும் எல்லாமே இருக்கட்டும், இந்த குடும்ப தொழில் அந்த குடும்ப தொழில் வகுப்பு வகுப்புக்குள்ள நாங்க வந்து என்ன பண்ண சுருக்கிறல, எல்லாருக்கும் நாங்க பண்ணோம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறோம்.
ம். ம். ஆமா. ம். ஆமா.
அதுவும் இல்லாம அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு நிதி தான் கொடுக்குது கண்டி, மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கி நாங்க வந்து என்ன பண்ணல, கொடுக்கல.
ம். குடுக்கல. ம்.
விஸ்வகர்மா திட்டம் நாங்க சொல்றீங்க, நீங்க சொல்றீங்களே, உங்க நிதியை வாங்கிட்டு நாங்க என்ன பண்ண, கலைஞர் கைவினை திட்டம் நான் கொடுக்கல.
ம்.
கலைஞர் கைவினை திட்டத்துல தமிழ்நாடு அரசு நிதி மட்டும்தான் இருக்குது கண்டி, மத்திய அரசு கிட்ட இருந்து நாங்க ஒரு ரூபா பைசா வாங்குறது இல்லை அப்படின்றத தெல்ல தெளிவா சொல்லியிருக்காங்க தமிழ் அரசு.
ம்.
சோ இதை வந்து உண்மைக்கு மாறான விஷயங்களை வந்து தொடர்ந்து வந்து பாஜகவும் பாஜக சார்ந்த தலைவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே விஸ்வகர்மா திட்டம் வேற, கலைஞர் கைவினை திட்டம் வேற. ஆனா விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள எப்பவுமே அனுமதிக்கவே இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் அண்ணாமலை.
ம்.
ஆஹ் விஸ்வகர்மா திட்டத்து மேல நாங்க வந்து என்ன பண்ணல, ஸ்டிக்கர் ஒட்டல அப்படின்றத தமிழ்நாடு அரசு ஃபேக்ட் செக் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கிளியர் கட்டக்கா சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, தெரிய வச்சிருக்காங்க.
ம்.
மக்கள் இதை நல்லா புரிஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா இவரு தான் என்ன பண்றாரு, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, விஸ்வகர்மா திட்டத்து மேல ஸ்டிக்கரை ஒட்டி கலைஞர் கைவினை திட்டத்தை என்ன பண்றாங்க, செயல்படுத்தாங்க.
ம். ம். ம்.
விஸ்வகர்மா வேற, கலைஞர் கைவினை திட்டம் வேற. விஸ்வகர்மா வந்து நீங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த குடும்ப தொழில குடும்ப தொழிலா என்ன பண்ணாங்க, மக்களை வந்து படிப்பறிவு இல்லாம அந்த குடும்ப தொழிலே செய்யணும் அப்படின்றதும் ஒரே லைன்ல சொல்ல போனா இதுதான்.
ஆமா. ஆ.
மக்கள் வந்து என்ன பண்ணா அந்த அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்களோ இல்ல ஆண்களோ இல்ல மற்ற வாலிபர்களோ என்ன பண்ணா மேல் படிப்புக்கு செல்லக்கூடாது, குடும்ப தொழில் மட்டும் தான் செய்யணும்.
ம்.
ஆனா கலைஞர் கைவினை திட்டம் அப்படி இல்லை.
ம்.
நீங்க படிங்க, படிச்சுட்டு என்ன பண்ணுங்க, உங்க குடும்ப தொழில் வேணுமா வாங்க, வந்து என்ன பண்ணுங்க, லோன் அப்ளை பண்ணி உங்க குடும்ப தொழில் மட்டும் செய்யல, எல்லா தொழிலும் கூட செய்யலாம்.
ம்.
இதுல இதுதான் அதுதான் சொல்லிட்டு என்ன பண்ணல, அந்த வேறுபாடு வந்து என்ன பண்ணல, பிரிக்கல.
ம்.
சோ கலைஞர் கைவினை திட்டம் வேற, விஸ்வகர்மா திட்டம் வேற அப்படின்றத அண்ணாமலை வந்து இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் நிறைய பேருடைய வேண்டுகோளா இருக்கு.
ம். ம்.
பார்க்கலாம் என்னென்ன நடக்குது. ஏன்னா லண்டனுக்கு போயிட்டு அரசியல் படிப்பை படிச்சுட்டு வந்து கூட இன்னமும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பொய்களை பரப்பின்னு இருக்காரு.
இப்படியே தான் பேச ஆமா. இத பேசுறதுக்காக நீங்க மூணு மாசம் வந்து லண்டன்லாம் போயிட்டு வந்தீங்க, அரசியல் படிக்க போறேன், மேற்கொண்டு படிக்க போறேன் அப்படின்லாம் வந்து சொன்னீங்க. நாங்க கூட ரொம்ப மெச்சூரிட்டியா வருவீங்க அப்படின்னு நினைச்சோம். பட் இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் இன்னும் லோவா தான் வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரிதான் மக்களோட வந்து கேள்வி பார்வை இருக்கு. ஸோ பொதுவா வந்துட்டு ஒரு வீட்டுல ஒரு அப்பா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தான் படுற கஷ்டம் வந்து தன்னோட குழந்தைகள் வந்து படக்கூடாதுன்னு தான் எல்லா அப்பாக்களுமே நினைப்பாங்க. ஆனா மோடி வந்து நீ உங்க அப்பா என்ன கஷ்டப்படுறாரோ அதே தான் நீயும் படணும், அடுத்து உன் பிள்ளையும் அதுதான் படணும் அப்படின்ற மாதிரிதான் அவரோட திட்டம் இருக்கு. பட் நம்மளோட திட்டம் என்னன்றது நமக்கு தெரியும். நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம வந்து போகலாம், நீங்க என்ன வேணா செய்யலாம், அதுக்கு நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்றதுதான் நம்ம கலைஞரோட கைவினை திட்டம் சொல்லலாம். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ இதே மாதிரி அரசியல் களத்துல தொடர்ந்து என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படின்றத நம்ம தினமும் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.